இலக்கியத்தையும் சினிமா துறையும் நம்ம தமிழ்ல இருந்து கண்டிப்பா பிரிக்கவே முடியாது. இது 1950 காலகட்டத்தில இருந்து இப்ப 2025 வரைக்குமே இதுதான் உண்மை. இலக்கியங்கள் படிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா சினிமா அப்படிங்கிறது ஒரு பெரிய வசீகரமான ஒரு படைப்பு உலகம். அந்த உலகத்துல எல்லாருமே ஒரு எளிமையா கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு பாங்கு அந்த துறைக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இலக்கியங்கள் படிக்கிற நிறைய இயக்குனர்கள், நடிகர்கள் அந்த சினிமா அப்படிங்கிற அந்த படைப்புலகத்துக்குள்ள நுழைஞ்சு நிறைய கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஆனா ஒரு சிறந்த நடிகரா மட்டும் இல்லாம ஒரு சிறந்த ஒழுக்க சீலரா, ஒரு சிறந்த உயர்ந்த மனிதனாக எந்த ஒரு பின்புலம், அதாவது சினிமா துறைக்கு பின்புலம் இல்லாம, ஒரு பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லாம தன்னுடைய சொந்த முயற்சியில ஒரு இக்கட்டான காலகட்டத்துல, இக்கட்டான காலகட்டம் அப்படின்னு சொன்னா சினிமா துறையில ஒரு கோலோச்சிய நடிகர்கள் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து அந்த காலகட்டத்துல அவருடைய நடிப்புக்கு பல பேர் அவ்வளவு அடிமையாக இருப்பாங்க. அந்த காலகட்டத்திலையும் எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலையும் அவங்களோடு சேர்ந்து பயணித்து தன்னுடைய ஒரு நிலையை நிலைநிறுத்தி கொண்ட ஒரு நடிகர் தான் நடிகர் சிவகுமார் அவர்கள். அவர் ஒரு நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு சிறந்த மனிதர் கூட அப்படிங்கிறத The Golden Moments of Sivakumar in Tamil Cinema அப்படிங்கிற அந்த புத்தகத்துல அவர் பயணித்த அந்த இயக்குனர்கள், அப்புறம் நடிகர்கள், சக நடிகர்கள், அவருடைய நண்பர்கள் எல்லாரும் அவங்களுடைய சின்ன ஒரு கருத்துரையை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த புத்தகத்துல அவர் நடித்த படங்களோட அந்த திரைப்படங்களுடைய அந்த ஒரு பிக்சர்ஸை போட்டு அது சின்ன சின்ன நமக்கு தெரியாத நிறைய துணுக்கு செய்திகளை கொடுத்துருக்காங்க. இது படிக்கும் பொழுது நமக்கு ஒரு ஒரு படத்திற்கு பின்னாடி, அந்த படைப்புலகத்துக்கு பின்னாடி எத்தனை பேருடைய ஒரு கடின உழைப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு கண் கூட பார்க்க முடியுது. ஒரு நடிகரையோ நடிகையோ அந்த திரையில பார்க்கும் பொழுது நம்ம என்ன நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து போயிடுறோம். ஆனா அவங்க ஒவ்வொரு சீனுக்கு பின்னாடி அவங்க படுற கஷ்டம் அதெல்லாமே வந்து எவ்வளவு நமக்காக அவங்க என்டர்டெயின் பண்ணணுங்கிறதுக்காக படுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அதை பார்க்க முடியுது. அது மட்டும் தானான்னா இல்லை, எவ்வளவோ திரைப்படங்கள்ல ஒரு வேற ஒரு கதாபாத்திரங்கள்ல நடிச்சு நம்மளை அது கூட ஒரு எமோஷனலா ஒரு கனெக்ட் செஞ்ச நிறைய நடிகர்கள். ஆனா அந்த நடிகர்களுடைய வாழ்க்கையை பத்தி நமக்கு பெருசா தெரியாது. இந்த புத்தகத்துல நடிகர் சிவகுமார் அவர்களுடைய அழகான அந்த வாழ்க்கையை ரொம்ப சுருக்கமாக எப்படி இவர் வந்து இந்த பிக்சர்ஸ்ல ஒரு படத்தை போட்டு ஒரு அந்த திரைப்படத்தில் நடிச்சதை போட்டு அந்த கதாநாயகியோட போட்டு ஒரு சில சம்பவங்கள் அந்த கதை சுருக்கமாக கொடுத்திருக்காரோ அந்த மாதிரி இவருடைய நண்பர்களும் இங்க இவரை பற்றியான வாழ்க்கையை ரொம்ப அழகா சுருக்கமா சொல்லியிருக்காங்க. இதுல இவருடைய வாழ்க்கையை பத்தி சொல்லும் பொழுது இளம் வயதிலேயே, அதாவது ஒரு வயசுக்குள்ளாரையே அவங்க அப்பா இறந்துடுறாரு. அவங்க நம்ம நடிகர் சிவகுமாருடைய அப்பா அவங்க வந்து ஒரு சிறந்த ஒரு ஜோதிடர். தானே தன்னுடைய இறப்பை கணித்தவர். இந்த குழந்தைக்கு ஒரு வயசுக்குள்ள நான் இறந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லும் போது அவருக்கு 32 வயசு. அப்போ அவங்க நண்பர்கள்லாம் சொல்றாங்க, என்னப்பா நீ இப்படிலாம் சொல்ற அப்படிங்கிறப்போ, இல்ல இந்த குழந்தைக்கு ஒரு வயசுக்குள்ள நான் இறந்துட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த குழந்தைக்கு பழனிசாமின்னு பேர் வைங்க, அப்படி நான் இறக்கல அப்படின்னா பாலதண்டாயுதம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. சரியா 10வது மாசத்துல இறந்துடுறாரு. இவரு 3வது குழந்தை. இவருக்கு முன்னாடி 12 வயசுல ஒரு அண்ணனும் 4 வயசுல ஒரு அக்காவும் இருக்காங்க. இவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த குழந்தைங்களை வளர்த்தெடுக்கிறாங்க. அண்ணனும் ஒரு இளம் பிரயாத்துல அண்ணனும் பிளேக்ல இறந்துடுறாங்க. அக்காவும் அம்மாவும் தான் வளர்க்குறாங்க. தன்னுடைய குடும்ப சூழ்நிலைய புரிஞ்சுக்கிட்ட அவரு மாடு மேய்க்க போகும்போது கூட புத்தகமும் கையுமாவே மாடு மேய்ப்பாராம். அப்படி தன்னுடைய குடும்ப பணியையும் அவர் வந்து நம்ம பொறுப்பெடுத்துக்கணுங்கிறத அந்த வயசுல வந்து பயங்கர தீர்க்கமா முடிவு பண்ண ஒரு சின்ன அழகான ஒரு பையனா இந்த கோயம்புத்தூர்ல சூலூர் மாவட்டத்துல காசிக்கவுண்டன் புதூர்ல தான் பிறக்கிறாரு. இப்போ சூலூர் அப்படின்னு சொன்னாலே, இந்த காசிக்கவுண்டர் புதூர் அப்படின்னாலே சிவகுமார் ஐயாவோட ஊர் தானே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்போ ஊரும் ஐயாவால ரொம்ப புகழ் பெற்றுச்சு. இது மட்டும் இல்ல, இவரு இங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப அந்த அந்த குடும்பத்துல அங்க அம்மாவும் அக்காவால வளர்க்கப்பட்டாலும் அந்த அந்த கஷ்டங்கள்லாம் புரிஞ்சு இவரு டிஸ்டிங்ஷன்ல அந்த ஊர் பள்ளியில முதல் மாணவனா வர்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய கனவு ஆசை நல்ல ஓவியம் வரையக்கூடிய ஒரு நபரா இருக்கிறதுனால சென்னையில போய் படிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா நல்ல ஓவியம் வரைய தெரிஞ்சவர். ஆனா அதுக்கு முட்டுக்கட்டையா ஒரு நிகழ்வு நடக்குது. அவங்களுடைய அம்மா டெக்ஸ்டைல் மில்ல 1000 ரூபாய்க்கு ஒரு சம்பளம் வேலை இருக்கு, நீ போய் சேருப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவரு தன்னுடைய பிடிவாதத்தினால 4 நாள் சாப்பிடாம இருந்து நான் எப்படியாவது அங்க கல்லூரி ஓவிய கல்லூரியில சேருவேன்னு ரொம்ப பிடிவாதமா நிக்கிறாரு. இவரு எப்படி ஒரு பழக்கம் இருக்குன்னா, சினிமா துறையில இருக்கக்கூடிய அந்த நபர்களுடைய படத்தை எல்லாத்தையும் வரைவாரு. வரைஞ்சு அவங்களுக்கெல்லாம் அனுப்புவாரு. ஜெமினி கணேசன், அப்புறம் சிவாஜி கணேசன் எல்லாருக்கும் அனுப்புவாரு. போஸ்ட் மாஸ்டர் கூட தெரியுமா, இவர் அனுப்பின புகைப்படங்களுக்கு அவங்களுக்கு திருப்பி ரிப்ளை பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி இவருடைய ஆர்வம் ரொம்ப ஓவியத்துல இருக்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா குடும்ப சூழ்நிலை என்ன பண்றது அப்படிங்கிறதுனால இதுக்கு தள்ளிடுவாங்களோங்கிற பயமும் இருந்தது அவருக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி தன்னுடைய மாமா ஒருவேளை எதிர்ப்பாங்களோன்னு நினைச்ச அவங்க மாமாவுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. ஆனா அப்படியே அது திருப்பி மாறுது. அவங்க மாமாவே பர்மிஷன் கொடுத்து நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்போ மாமாக்கு எழுதின கழுதாசியை ஒளிச்சு கிழிச்சு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் செஞ்சு முடிக்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்து ஓவியக் கல்லூரியில சேர முடியுதான்னு பார்த்தா அங்க சேர முடியல. ஒரு 8 மாத காலம் மோகன் ஆர்ட்ஸ்ல ஒரு ஓவிய கலைஞராக அங்க வேலை பார்க்குறாரு. அப்போ வேலை பார்க்கும் பொழுது இவர் சிவாஜி கணேசன் அவங்கள போய் சந்திக்கிறாங்க. அப்பதான் அவங்க மோகன் ஆர்ட்ஸ்ல சேர்றாங்க. சேர்ந்து இந்த மாதிரி ஓவியங்கள்லாம் வரைய ஆரம்பிக்கிறாரு. பின்னால அந்த மோகன் ஆர்ட்ஸ்காரங்களே சிவாஜி கணேசனோட ஒரு படம் நடிக்கும் பொழுது இவருடைய புகைப்படத்தை வரைஞ்சு அந்த பெரிய கேன்வாஸ்ல பேனரா அந்த ஃபிளெக்ஸ்ல போடும்போது அது கிடைச்ச சந்தோஷத்தை அவர் வந்து அவ்வளோ பெருமிதமா அதை சொல்லியிருக்காரு. ஆனா இதுதான் இவருடைய வாழ்க்கையான்னு கேட்டா இல்ல. கேபி சார் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஒரு நடிப்புக்கு அகராதி யாரு அப்படின்னு சொன்னா, இலக்கணம் யார் அப்படின்னா நமக்கு சிவாலய சிவாஜி கணேசன் தெரியும். ஆனா ஒரு நடிகருக்கு இலக்கணமும் அகராதியும் யார் அப்படின்னா அது நமது நடிகர், எழுத்தாளர், பேச்சாளர், ஓவியர் அப்படின்னு பல பரிணாமங்கள்ல இருக்கக்கூடிய நடிகர் சிவகுமார் அவர்கள் தான். சோ அவர்களே வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கேபி சார் தான் ஒரு பெர்ஃபெக்ட், ஒரு ப்ரொஃபஷனல் பெர்ஃபெக்ஷனிஸ்ட். ஆனா அவரே வந்து நம்மளுடைய சிவகுமார் சார் எப்படி சொல்றாருன்னா, he is a every inch perfect gentleman கிடையாது, he is a every inch perfect professionalist அப்படின்னு சொல்றாரு. அப்படி தன்னுடைய வேலைன்னு வந்துருச்சுன்னா அத்தனையும் விட்டுட்டு அந்த வேலைக்காக தனக்கு எவ்வளவு முழு மூச்சாக டெடிகேட் பண்ண முடியுமோ அதை டெடிகேட் பண்ணக்கூடியவர். அப்புறம் இவருடைய தயாரிப்பாளர்கள் எம் சரவணன் ஐயா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் அவங்க சொல்ற ஒரு விஷயம், எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவர் கொடுத்த அவருடைய பணிக்கு அவர் இதுதான் என்னுடைய கால் ஷீட்னு கொடுத்தாங்கன்னா அதை எந்தவித காரணமும் சொல்லாம சொன்னதே அதை அப்படியே செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். என்னன்னு முடியலைன்னாலும் அதை செஞ்சு கொடுத்துட்டு போவார் அப்படின்வாங்க. இன்னொன்னு, அந்த காலத்து பீரியட்லாம் சிவகுமார் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் அவருடைய ரொம்ப அழகான முகம், அதுவும் கந்தன் கருணை படம் பார்க்கும் பொழுது அப்படின்னா ஏதோ முருகரே வந்து நிற்பது போல இருக்கும். அவ்வளவு தத்ரூபமாக அத்தனையும் அழகா எடுத்து வைத்தார் போல இருப்பாங்க. அந்த படத்துல எல்லாம் பார்த்தவங்க எல்லாம் உண்மையிலேயே முருகன் அப்படின்னு கண்ணில் ஒத்திக்கிட்டவங்களும் உண்டுதான். இந்த புத்தகம் வந்து எதர்ச்சியா அந்த காலகட்டத்துல இவருடைய படங்கள் பார்த்த நபர்கள் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு நாஸ்டாலஜிக் மெமரி வரும். ஏன் இந்த படத்துக்கு அவங்க எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சிவகுமார் ஐயா எழுதியிருக்காங்க. ஆனா புத்தகம் புரட்டும் பொழுது இந்த படமெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம எப்படி போனோங்கிற நிறைய மெமரிஸ் நம்மளுடைய பெற்றோர்களுக்கு கண்டிப்பா வரும். ஏன்னா இங்க எங்க வீட்டுல அதே மாதிரி பார்க்கும் பொழுது அங்க எங்களுடைய பேரண்ட்ஸோ என்னோட பேரண்ட்ஸோ இந்த படத்துக்கு நாங்க இந்த இந்த காரணம் சொல்லி நாங்க படத்துக்கு போனோம். ஏன்னா அந்த டைம்ல எங்களெல்லாம் படத்துக்கு விட மாட்டாங்க, எப்படி படத்துக்கு போகலான்னு சொல்லி ஏமாத்திட்டு போனோம், இந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது நம்ம வாழ்வியலோடு சேர்ந்து கனெக்ட் ஆகிற ஒரு சில நல்ல எமோஷன்ஸையும் கேரி பண்ணிட்டு வருது. இந்த புத்தகம் நிறைய நாஸ்டாலஜிக் மெமரிஸ் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய அது வீட்டு பெரியவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா சிவகுமார் ஐயாவுடைய படங்களை நினைவு கூர்றது மட்டும் இல்லாம அவங்க அந்த படத்துக்கெல்லாம் எப்படி போனாங்க, என்ன பண்ணாங்கங்கிற அந்த ஒரு அழகான தருணங்கள் அவங்களுக்கு நினைவூட்டல், நல்ல நினைவூட்டல்களும் அவங்களுக்கு வரும். ரஜினி சார் அவரும் எழுதியிருக்காங்க. இவர் வந்து எப்போதும் என்கிட்ட வந்து நீ சிகரெட்லாம் அதிகமாக பிடிக்கக்கூடாது, நல்ல பழக்க வழக்கங்கள் ஏறு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நான் வந்து என்ன இந்த மனுஷன் நம்மளை நிம்மதியாவே இருக்க மாட்டார் போல அப்படின்லாம் நான் நினைச்சிருக்கேன். ஆனா அவர் வந்து ஒரு நல்ல மனிதர், இவரை போல நல்ல மனிதர், எது சொன்னாலும் நடக்கும். நான் இவரோட நடிச்ச அந்த படத்துல, அவருடைய இரண்டாவது படத்துல அவர் சொன்ன ஒரு விஷயம், இந்த பையன் ரொம்ப நல்லா வருவான் அப்படின்னு சொன்னாரு. அது பளிச்சிருச்சு. அவர் சொல்றபடி நானும் நல்ல ஒழுக்கமா வாழ்ந்திருந்தேன்னா இந்நேரம் நான் என்னுடைய உடலை நான் கெடுத்திருக்க மாட்டேன் அப்படின்னு அவரும் அதுல பதிவு பண்ணியிருக்காரு. லக்ஷ்மி மேடம் அவங்களும் நடிகர் சிவகுமார் அவங்களும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அதுல லக்ஷ்மி மேடம் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து அந்த காலத்துல வந்து இருவருக்குமான நிறைய ஒரு ரூமர்ஸ், காசிப்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்க இவங்க என்ன லக்ஷ்மி மேடம் சிவகுமார் சார் பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ரொம்ப ஒரு சிறந்த நண்பர்கள், ஒரு இன்னசென்ட்டா ஒரு குழந்தை மாதிரி இப்ப வரைக்கும் நாங்க சண்டை போட்டுக்குவோம். நிறைய நிறைய பேர் நாங்க வந்து ரொம்ப நல்ல ஒரு பேர் மேக் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்க வந்து சம்பந்தமே இல்லாம காரணமே இல்லாம நிறைய சண்டை போட்டிருக்கோம் அப்படின்னு அந்த சண்டை போட்ட தருணங்கள் எல்லாத்தையும் அவங்க ரிமைண்ட் பண்ணியிருக்காங்க. தன்னுடைய திருமணம், அதோட திருமணம் முடிஞ்சு முதல் திரைப்படம் அவங்க மனைவியோட எந்த படம் பார்த்தாங்க, அந்த பத்ரகாளி அப்படிங்கிற அந்த படத்தை பார்க்கப்போ அவங்களோட மனைவி வந்து இவங்களுடைய நீங்க இப்படிலாம் நடிப்பீங்களா, உங்களுடைய அந்யோன்யமா இப்படி நடிக்க தெரியுமா அப்படின்னு திகைத்து போய் பார்த்த தருணத்தையும் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய கதாநாயகிகளுக்கு அந்த படம் முடியும் தருவாயிலேயே அவங்க இறந்து போகிற சந்தர்ப்பம் ஏற்பட்டு வேற டூப் போட்டு நடிச்ச படமும் சொல்லியிருக்காங்க. கண்கண்ட தெய்வம் அப்படின்னு அந்த படத்துல இவருக்கு ஒரு நல்ல வெஸ்டர்ன் டான்ஸ் கத்துக்கணும்னு சொல்லி அந்த டான்ஸ் கத்துக்கிறதுக்கு அவர் பல நாள் ரொம்ப கஷ்டப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் அவங்க இல்ல ஃபோக்கு தான் ஆடுறோம்னு சொல்லி அதுக்கும் அவர் கொஞ்ச நாள் ட்ரெயின் ஆனதாகவும், அதுக்கப்புறம் கடைசியில நீ எங்கெல்லாம் ஆட போறது இல்ல, தென்னை மரத்துலதான் நின்று பாட போறேன்னு தென்னை மரத்துல ஏத்தி விட்டு அங்க கால்ல எல்லாம் ஸ்கிராச் ஆகி அந்த விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு வேலைன்னு வந்துருச்சுன்னா அந்த வேலைக்கு என்னென்ன தன்னால முயன்றதை கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காங்க. இன்னும் திருமால் பெருமை அப்படின்னு சொல்லி அந்த அந்த படத்துக்காக ஒரு திருமாலுடைய அந்த அவதாரங்கள்ல போடும் பொழுது ஒரு 9 அவதாரங்கள் தொடர்ந்து போட்டு நடிக்கும் பொழுது அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, காய்ச்சல், டைஃபாய்டு காய்ச்சல் வருது. அதோடையே அதை நடிச்சு அவர் முடிச்சு கொடுக்குறாரு. இப்படி தன்னுடைய வேலைன்னு வந்துருச்சுன்னா அதை அவ்வளவு அழுத்தமாக தன்னுடைய வேலைக்கு மேல கவனம் செலுத்தி அதை முடிக்கணும்னு நேர்த்தியாக முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு உழைப்பாளி அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னும் அவர் வந்து அவர் நடிப்பு பயணம் வந்து நல்லா கொடி கட்டி போய்கிட்டு இருக்க சமயத்திலேயே கூட அவர் தன்னுடைய பிரயாணத்தை நிறுத்திக்கணும், தன்னுடைய வேற ஒரு பரிணாமத்தை பார்க்கணும்னு தான் அந்த பீரியட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ரோல்ஸ் வந்துட்டு இருந்தப்ப கூட அதை நிறுத்திட்டு அவர் ஒரு பேச்சாளராக 2005 போது அந்த மகாபாரதம், கம்பராமாயணமா இருக்கட்டும், அதெல்லாம் பேச அவர் தன்னுடைய இன்னொரு பரிணாமத்தை நமக்கு காமிக்க ஆரம்பிச்சாரு. இவருடைய அந்த சிறப்பான அந்த பண்பு தான் தன்னுடைய குழந்தைகளுக்கு வாழ்ந்து காட்டி அவர் நிரூபித்து கொண்டிருக்கிறார் தான் சொல்லணும். இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, நிறைய படங்கள் நடித்த நடிகர்களுக்கு தன்னுடைய 100வது படத்துலயோ இல்ல சிறந்த வெற்றி படங்களுக்கோ அதனுடைய இயக்குனரோ தயாரிப்பாளரோ தான் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு நிகழ்வு நடத்துவாங்க. ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிவகுமார் ஐயா தன்னுடைய 100வது படத்துல இவர் அந்த வெற்றி விழா, ரோசாப்பூ ரவிக்கைக்காரி அந்த வெற்றி விழா வந்ததுக்கு அப்புறம் தன்னோட 100வது படத்துல அது நல்ல பிரம்மாண்டமா இது நாள் வரைக்கும் 100 படம் தனக்கு இயக்கி கொடுத்த இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் அவங்களெல்லாம் அழைத்து வந்து அவங்களுக்கு சிறப்பு செஞ்சிருக்காரு எம்ஜிஆர் அவர்களுடைய தலைமையில. அப்புறம் இந்த படம் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி அந்த 100வது படம் வெற்றி அடைஞ்சதும் இவர் பண்ண ஒரு முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நேரா ஓடி போய் செவாலிய சிவாஜி கணேசன் அவங்க கிட்டதான் மாலையெல்லாம் வாங்கிட்டு போய் சாஷ்டாங்கமா விழுந்தாராம். அப்போ அவர் சிவாஜி கணேசன், என்னப்பா எதுக்கு நீ இப்படி பண்ற அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னாராம், நான் இப்போ உங்ககிட்ட வரம் வாங்க வந்திருக்கேன், அதுவும் ஆசீர்வாதம், அதை நீங்க எனக்கு கொடுக்கணும்னு சொன்னாராம். அப்ப சிவாஜி கணேசன் ஐயா சொன்னாங்களா, உன்னால ஒரு நபரால கூட உன்னை வெறுக்க முடியாது, நீ அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன்பா அப்படின்னு சொன்னவர். அது மட்டும் இல்ல, அறக்கட்டளை நடத்தி நிறைய பேருக்கு தனக்கு கிடைச்ச நிறைய விஷயங்களை பேராசைப்படாம, அந்த பணத்து மேல பேராசைப்படல, புகழ் மேல பேராசைப்படல, தன்னால யார் யாருக்கெல்லாம் உதவ முடியுமோ அந்த காலகட்டத்திலிருந்தே கல்விக்கும் சரி இலக்கியவாதிகளுக்கும் சரி அவர் உதவிட்டே இருந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு அதாவது திரைப்படத்துறையில ரொம்ப விதிவிலக்காக அந்த தன்னுடைய நடிப்புலையும் ஒரு விதிவிலக்காக, நடிப்புனா அதை தொழிலா மட்டும் பார்த்து தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப நேர்த்தியாக வாழ்ந்த ஒரு மனிதன். லக்ஷ்மி அம்மா வந்து ஒரு இடத்துல எழுதியிருக்காங்க, இவர் வந்து அதாவது இவங்க ஏதோ ஒரு படம் ஷூட்டிங்காக போயிருக்கும் பொழுது அந்த மலையில அதிகாலையில எந்திரிச்சு இவங்க யோகாசனம் பயிற்சி பண்ண போயிட்டாங்க. அப்போ அங்க இருக்கிறவங்க வந்து கேக்குறாங்க, ஓ இவ்வளவு நேரமாவே நீங்க வந்து பண்ண போயிட்டீங்களா, இன்னும் எல்லாம் பாதி பேர் எந்திரிக்கலையே அப்படின்னு இவங்களுக்கு சொல்லும் போது அப்போ இவர் அழகான ஒரு வார்த்தை சொன்னாராம். அவங்க அவங்க அவங்கவுங்க வாழ்க்கையை எப்படி வாழணும்னு தீர்மானம் பண்ணி வாழ்றாங்க, அதுக்கு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம இப்படிதான் வாழணும்னு நினைக்கிறோம், இப்படிதான் வாழ்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வாழ்க்கையோட தத்துவத்தை அந்த ஒரு நிமிஷத்திலேயே சொல்லிட்டு போன ஒரு மனுஷர் அப்படின்னு லக்ஷ்மிமா அதை பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் ரொம்ப வாழ்க்கையை, அதாவது தன்னுடைய எண்ணம், சொல், செயல் அப்படின்னு யோகாவால தன்னுடைய உடம்பை வந்து நேர்த்தியாக வைத்து அந்த எண்ணத்தால தான் என்ன நினைக்கிறோமோ அதை செயல்படுத்தி, சரியாக செயல்படுத்தி பிறருக்கும் இன்னும் சரியாக வாழ்ந்து காமித்து ஒரு நல்ல உதாரண புருஷராக இருக்கக்கூடியவர் தான் நடிகர் சிவகுமார். நடிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அவருடைய பெரும் கனவும் கூட. அந்த கனவுக்கு அவர் 1958ல சென்னையில வந்து அது கால் பதித்து பல போராட்டங்கள், பல அவமானங்கள், இதெல்லாம், ஏன்னா எந்த பின்புலமும் இல்லை, ஒரு சின்ன சின்ன வேடம் கிடைத்தாலும் அதுல நடிச்சு அப்புறம் பின்னால செகண்ட் ஹீரோன்னு எதுவும் பண்ணாம அதுல கால் ஊன்றி சிந்து பைரவிலாம் இன்னும் பேசப்பட்டு கொண்டே இருக்கு. அதுல வந்து கே பாலச்சந்தர் சார் சொல்லியிருக்காரு, ஒரு சுனாமி மாதிரி அலை அடிச்சுக்கிட்டே இருக்கு, உன்னால சொல்ல முடியுமாப்பா அப்படின்னு கேட்டப்போ அந்த பாட்டை நான் பாடிடுவேனே அப்படின்னு சொல்லி அந்த மனப்பாடமா அந்த பாடலை பாடி அசையாம இருந்து அதை அவ்வளவு அழகா நேர்த்தியா செஞ்சு கொடுத்த ஒரு நடிகன், மகா நடிகன் அப்படின்னு சொல்லி கே பாலச்சந்தர் சார் சொல்லியிருக்காரு. இப்படி பல விதத்திலையும் அவருக்கு ஏதாவது தெரியல அப்படின்னா கத்துக்கிறதுக்கு தயங்காம தான் கத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். அதை கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அதன் போக்கிலேயே வாழ்ந்து எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய ஒரு மனிதருடைய அழகான புத்தகம் தான் The Golden Moments of Sivakumar in Tamil Cinema. இதை நீங்க இது புரட்டும் பொழுது, ஒவ்வொரு பக்கம் புரட்டும் பொழுது உங்களுக்கு அந்த காலகட்டத்துக்கு பயணித்து அந்த நினைவுகள் எல்லாம் கண்டிப்பா உங்க மெமரியிலையும் புரட்டி போடும். அதுவும் நல்ல நினைவுகளாக. கண்டிப்பா இந்த புத்தகம் வாங்கி படிங்க. இந்த மாதம் அக்டோபர் 30 வரைக்கும் சிறப்பு சலுகையாக இந்த புத்தகம் 1500 ரூபாய்க்கு கொடுக்கப்படவிருக்கிறது. நீங்க கோயம்புத்தூர்ல இருக்க நபரா இருந்தா கண்டிப்பா நம்மளுடைய vijaya pathippagam கோயம்புத்தூருக்கு விசிட் பண்ணி இந்த புத்தகத்தை பார்த்து வாங்கிட்டு போங்க. மற்ற ஊர் நபர்கள் நீங்க நான் சொல்ற இந்த நம்பர் 9047087053 அல்லது 58 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களுடைய புத்தகத்தை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்ல இலக்கியங்களும் நல்ல புத்தகங்களும் உங்கள் நண்பர்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. நன்றி.
வர்ற அக்டோபர் 27 சிவகுமார் அவர்களுடைய பிறந்தநாள். ஆனால் அக்டோபர் 30 வரைக்கும் சிறப்பு சலுகையாக இந்த 2000 ரூபாய் மதிப்புள்ள இந்த புத்தகம் 1500க்கு கொடுக்கப்படவிருக்கிறது. இந்த ஆஃபரை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நன்றி.